BGT மற்றும் ரஞ்சி டிராஃபி சொதப்பல்களை தொடர்ந்து களமிறங்கும் Ro,Ko. T20 assault ODIஇலும் தொடருமா இந்தியாவுக்கு? Welcome to sports 11. இது உங்கள் sports 11. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான T20 தொடர இந்தியா 4-1ன்னு வெற்றி பெற்ற பிறகு நடைபெறக்கூடிய மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடர் இன்னைக்கு தொடங்க இருக்குது. முதலாவது ஒரு நாள் போட்டி இந்திய நேரப்படி பிற்பகல் 1:30 மணிக்கு நாக்பூரில் இருக்கக்கூடிய விதர்பா கிரிக்கெட் அசோசியேஷன் மைதானத்தில் நடக்க இருக்குது. விசிஏ ஸ்டேடியம் நாக்பூரை பொறுத்த வரைக்கும் இந்திய அணிக்கு ஒரு சாதகமான மைதானம்னு சொல்லிடலாம். 350 ரன் அடித்தாலும் அதை செகண்ட் பேட்டிங் பண்ணுற டீமால் திருப்பி அடிக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மைதானம். 350க்கு மேலான ஸ்கோரை ஆஸ்திரேலியா மாதிரி அட்டாக் கிட்டேயே இவங்க இந்த மைதானத்தில் சேஸ் பண்ணியிருக்காங்க. இங்கிலாந்து கிட்டேயும் ஒரு முறை 300க்கு மேலான ஸ்கோரை இந்த மைதானத்தில் சேஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பயங்கரமான பேட்டிங் ஃப்ரெண்ட்லி கண்டிஷன்ஸ் உள்ள ஒரு அட்டகாசமான ரன் ஃபீஸ்ட் கொடுக்கக்கூடிய மைதானம். வேறஸ் கொஞ்சம் ஸ்பின்னர்களுக்கும் ஹெல்ப் இருக்கும். இனிஷியலாக கொஞ்சம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு கொஞ்சம் பவுன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மைதானம் அப்படின்னு சொல்லிடலாம். அப்படி ஸ்பின்னர்களுக்கு ஹெல்ப் இருக்குதுன்னு சொன்னால் நிச்சயமாக இந்தியாவுடைய ஸ்பின்னர்கள் T20 கிரிக்கெட்டில் கேம்குள்ளே வந்த மாதிரி ODI கிரிக்கெட்லையும் கேம்குள்ளே வருவாங்க. இப்படி இருக்கிற சூழலில் இரண்டாவது பேட்டிங் சமயத்தில் கொஞ்சம் பனிப்பொழிவு இருக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடிய மைதானங்களில் இந்த நாக்பூர் மைதானமும் ஒன்று. இப்படி இருக்கிற சூழலில் டாஸை ஜெயிக்கிற அணி நிச்சயமாக என்ன செய்யும் அப்படின்றத அந்த அந்த சமயத்தில் தான் முடிவு செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ரெண்டு பேட்டிங்க்கும் இது சாதகமுள்ள ஒரு மைதானம் அப்படிங்கிறதுனால. இங்கிலாந்து அணியை பொறுத்த வரைக்கும் T20 சீரீஸில் 4-1 உதவட்ட பிறகு இந்திய அணியை சந்திக்க இருக்கிறாங்க. அவங்களுடைய டாப் ஆர்டரில் இருக்கக்கூடிய Joe Root test and ODI cricket மட்டும் ஆடிட்டு இருக்கிறார். ரீசெண்ட் டைம்ஸில் நல்ல டெஸ்ட் கிரிக்கெட்டில் நல்ல ஃபார்மை காட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான பிளேயர். ஸோ வந்து இந்தியன் கண்டிஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஜோ ரூட் வந்து ட்ரைட் அண்ட் டெஸ்டட் பிளேயர். நிறையா நல்ல நாக்ஸ் ஆடி கொடுத்துருக்காரு இங்கிலாந்து அணிக்காக. ஸோ ஒரு சதம், சதங்கள், அரை சதங்கள்னு சொல்லி இந்தியா கிட்ட ரன்களை குவிச்சிருக்கிறார். நல்ல ஸ்பின் விளையாடக்கூடிய ஒரு வீரர் அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி டாப் ஆர்டரை பொறுத்த வரைக்கும் Phil Salt and Ben Duckett T20 சீரீஸில் ஆளுக்கு ஒரு அரை சதம் தான் அடிச்சாங்க. அதை தாண்டி ஒன்றும் பெருசாக அவங்களால அடிக்க முடியல. அதே மாதிரி கேப்டன் ஜாஸ் பட்லர் மற்றும் ஹாரி ப்ரூக் அவங்களும் ஆளுக்கு ஒரு அரை சதம் அடிச்சாங்க. பட் கொஞ்சம் கன்சிஸ்டன்ட் பேசிஸில் பட்லர் ரன்ஸ் அடிச்சு கொடுத்துட்டு இருந்தாரு. ஒன் டே கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அவர் நம்பர் 5 பேட்டராக ஆட போறாரு. ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக விளையாட போறாரு. நம்பர் 4ல் ப்ரூக் விளையாட போறாரு. இப்படி தான் அவங்களுடைய லைனப் இருக்கும். ரீசெண்ட் டைம்ஸில் உள்ள வந்து கொஞ்சம் கலக்கல்களை காட்டிட்டு இருக்கிற ஜேக்கப் பெத்தல் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டுக்கு ஒரு நியூ ஃபேஸ் அப்படின்னு சொன்னாலுமே ரீசெண்டாக வந்து ஆல்ரவுண்ட் T20 லீக்ஸ்லையும் சரி, இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லையும் சரி கைவரிசைகளை அதிரடியாக காட்டக்கூடிய ஒரு அட்டகாசமான லெஃப்ட் ஹேண்டர் ஆல்ரவுண்டர். அடுத்தது லியாம் லிவிங்ஸ்டன். எல்லாருக்குமே அவரை பற்றி தெரியும். சிக்ஸ் அடிக்க ஆரம்பிச்சாரா அடிச்சுக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி டேஞ்சரஸான ஒரு பிளேயர். ஸோ வந்து பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நல்லா 7 வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ப்ராபபிள் 11இல் பார்த்தோன்னா இந்த ஏழு பேர் கண்டிப்பாக 11இல் இருப்பாங்க. கஸ் அட்கின்சன் ஒரு பவுலராக டீமுக்குள்ள வந்தார். டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒரு செஞ்சுரியை போட்டார். அதுக்கு பிறகு ஆல்ரவுண்டராகவே கன்சிடர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு லோ டவுன் the ஆர்டரில் ரன்ஸ் அடிக்கக்கூடிய, எக்ஸ்ட்ரா பேஸோட பந்து வீசக்கூடிய ஒரு பவுலர்.
அதை தொடர்ந்து மார்க்வுட் வியால்னோ, அவரும் ஒரு எக்ஸ்ட்ரா பேஸோட பவுலிங் போடக்கூடிய ஒரு பவுலர். ப்ளஸ் ஜாஃப்ரா ஆர்ச்சர் T20 சீரீஸில் ரொம்ப அடி வாங்கினாரு. ஓடிஐ கிரிக்கெட்டில் என்ன பண்ண போறான்றதை பொறுத்து வந்து பார்க்கணும். ப்ளஸ் அடில் ரஷீத் ஒரு சீசன் கேம்பைனர், அவங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு மெயின் ஸ்பின்னராக இருந்துட்டு வரக்கூடிய ஒரு அட்டகாசமான எக்ஸ்பீரியன்ஸோட லெக் ஸ்பின்னர். ஸோ அவங்களுடைய பிளேயிங் 11 ப்ராபபிளி இப்படி தான் இருக்கும். இதை தாண்டி பார்த்தோம்னா அவங்களுக்கு ஜெமி ஓவர்டன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கிறாரு. ஜெமி ஸ்மித் விக்கெட் கீப்பர், வளர்ந்து வரக்கூடிய ஒரு இளம் விக்கெட் கீப்பர். ஃபில் சால்ட்டு, டக்கெட்டு இந்த மாதிரி பிளேயர்ஸ் கூடவே இவர் ஒரு ஆப்ஷனாக இருக்கிறாரு. இவங்கெல்லாம் இல்லாமல் இளம் வீரர்களாக சாகிப் மெஹமூத் மற்றும் இன்னும் ஒரு வேகப்பந்து வீச்சாளர் இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸை இவங்க பாக்கெட்டில் வச்சிருக்கிறாங்க. அப்படியே இந்தியா சைடுக்கு வந்தோம்னு சொன்னால் BGT சீரீஸில் தொடர்ச்சியான சொதப்பல்கள். 5 இன்னிங்ஸில் 29 ரன் அடித்த ரோஹித் சர்மா. அதை தொடர்ந்து ரஞ்சி டிராஃபியில் போய் விளையாடினா ரஞ்சி டிராஃபியில் 2 இன்னிங்ஸில் சேர்த்து அவர் அடித்த ரன்கள் வெறும் 31. இந்த மாதிரி அடுத்தடுத்த சொதப்பல்களை மட்டுமே சந்திச்சு இருக்கிற ரோஹித் சர்மா பெரிய அளவில் பேட்டிங் டச் இல்லாமல் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிறாரு. After the T20 World Cup assault, அதுக்கு பிறகு கொஞ்சம் ஸ்ரீலங்கா சீரீஸில் கொஞ்சம் ஒன் டே கிரிக்கெட் டீசெண்டாக ஆடினாரு. 2-3 ஹாஃப் செஞ்சுரிஸ் அடிச்சாரு. ஆனாலும் அது இந்திய அணி ஜெயிக்க வைக்கிறதுக்கு போதுமானதா இல்லை. அதை தொடர்ந்து பெரிய அளவில் ஃபார்ம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு. பங்களாதேஷில் சீரீஸ் தொடர்ந்து அங்கே இருந்து BGT சீரீஸ், ரஞ்சி டிராஃபின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக ஒரே ஒரு ஹாஃப் செஞ்சுரி தான் அடிச்சிருக்கிறார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஃபார்முக்கு கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு வீரர், ப்ளஸ் கேப்டன் வேற. ஸோ என்ன செய்ய போறாருன்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அடுத்த எண்டில் சுப்மன் கில் நல்ல ஸ்டார்ட்ஸ் எடுக்கிறாரு. ஆனால் 20-30களை தாண்டி அதை த்ரோ பண்ணிட்டு போயிடுறாரு. இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கிறாரு. தேவையில்லாத சமயங்களில் தேவையில்லாத ஷாட்டுகளை விளையாடி அவுட் ஆகிற இர்ரெஸ்பான்சிபிள் அண்ட் கேர்லெஸ் பிளேயராக இருந்துட்டு இருக்கிறாரு. ப்ளஸ் ரீசெண்டாக நடந்த ரஞ்சி டிராஃபி மேட்ச்சில் ஒரு செஞ்சுரியை போட்டு நான் கொஞ்சம் ஃபார்மில் இருக்கேன் அப்படின்றத காமிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இந்த ODI சீரீஸ்குள்ளே வராரு. ஸோ அவர் என்ன பண்ண போறாரு, ஓப்பன் பண்ணும் போது என்ன பண்ண போறாருன்னு, ஏன்னா வேர்ல்ட் கப்லேயும் பெரிய அளவில் ஃபார்மை காட்டல. அதுக்கு பிறகு கொஞ்சம் ஒயிட் பால் செட்டப்லேருந்து ஒதுங்கி இருந்தார், ஒதுக்கப்பட்டிருந்தார். இப்போ அவரை திரும்ப கொண்டு வந்திருக்கிறாங்க with tag of vice captaincy. எனக்கு தெரிஞ்சு கில் மாதிரி ஒரு பிளேயருக்கு, கொஞ்சம் பொறுப்பை உணர்ந்து ஆடாத ஒரு வீரருக்கு வைஸ் கேப்டன்சின்றது கொஞ்சம் அதிகம் தான். அவருக்கு பதிலாக வேற யாருக்காவது வைஸ் கேப்டன்சி கொடுத்து அவங்களுடைய ஸ்பாட்டை சீல் பண்ணிடலாம், ஒரு பந்த் மாதிரி ஒரு பிளேயருக்கு இம்பாக்ட் பிளேயராக. ஆனால் கில் மேலே மீண்டும் நம்பிக்கையை வச்சிருக்கிறாங்க இந்தியன் டீம் மேனேஜ்மெண்ட். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தப்பான முடிவாக இருக்கும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். அந்த இடத்துல கில்லுடைய இடத்துல அக்ராஸ் ஃபார்மேட்ஸில் நல்லா ஷைன் ஆகக்கூடிய ஜெய்ஸ்வால் மாதிரி ஒரு இளம் வீரருக்கு ஓப்பனிங் சாய்ஸை கொடுத்துருக்கலாம், வாய்ப்பை கொடுத்துருக்கலாம் அப்படின்றத நமக்கு கருத்து. இருந்தாலும் கில்லுக்கு போயிருக்கிறாங்க. கில் கில்லி ஆவாரா இல்லை சல்லி சல்லியாக நொறுங்கு வாரான்றதை பொறுத்து தான் பார்க்கணும். அடுத்தது விராட் கோலி. ஒரு வெரி மச் ரோஹித்துடைய கதை தான் விராட் கோலிக்கும். BGT சீரீஸில் ஒரு சதம் போட்டார். அதுக்கு பிறகு சத்தமே இல்லாமல் ஒரே ஷாட்டை ஆடி ஆடி அவுட் ஆகிட்டு இருந்தார். அதை தொடர்ந்து ரஞ்சி டிராஃபிக்கு வந்தார். ரஞ்சி டிராஃபியில் வந்தால் நான் அவுட் ஆகிற முறையை மாத்திரேன், ஆனால் ரன் அடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அங்கெல்லாம் அவுட் ஸ்விங்கரை தொட்டு அவுட் ஆனவர் இங்கே இன் ஸ்விங்கருக்கு போல்ட் ஆகி அவுட் ஆனார். அதுவும் ஒரு சீப் ஸ்கோர் 6 ரன்னுக்கு. இப்படி ஒரு மோசமான ஃபார்மோட விராட் கோலி உள்ள வராரு. ஒன் டே கிரிக்கெட்டை பொறுத்தவரைக்கும் ரீசெண்ட் டைம்ஸில் ஒன்றும் பெரிய அளவு ரன்கள் அடிக்கலை. After that 2023 World Cup ரொம்ப ஒரு புவர் ரன்னோட ஒன் டே கிரிக்கெட்டுக்குள்ள கம்பேக் ஆகிறார் விராட் கோலி. என்ன செய்ய போறாருன்றதை பொறுத்து தான் பார்க்கணும். அடுத்தது ஸ்ரேயஸ் ஐயர், இன்ஜுரியிலிருந்து கம்பேக் ஆகிற ஒரு வீரர். SMA டிராஃபியில் அட்டகாசமாக பெர்ஃபார்ம் பண்ணார். அந்த ஃபார்ம் கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் ஹசாரேல கொஞ்சம் ஷோ ஆச்சு. சில முக்கியமான இன்னிங்ஸ்களை ஆடினார், சதங்களை அடிச்சார், அரை சதங்களை அடிச்சார், அதிரடி காட்டினார். அந்த ஃபார்ம் எல்லாம் ரீகைன் பண்ணதுடைய விளைவு அவருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க இந்தியன் டீம் மேனேஜ்மெண்ட். அதை தொடர்ந்து KL ராகுல் ஆஸ்திரேலியாவில் டீசெண்டாக ஆடினார். ஒரு புது ரோலா மீண்டும் ஓப்பனிங் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மேலே கீழே மேலே கீழே இறக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு சர்வை பண்ணி கொஞ்சம் ஒரு ஸ்டெபிலிட்டியோட ஆடினார். மீண்டும் நம்பர் 5 அப்படின்னு யோசிக்கிற மாதிரி அவரை நம்பர் 5ல ஒரு விக்கெட் கீப்பர் ஆட வைக்க இருக்கிறாங்க. அவருக்கு பதிலாக பேக்கப் சாய்ஸாக ரிஷப் பந்த் இருக்கிறாரு. அவர் உள்ள வராரா இல்லை பந்த் உள்ள வராரான்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் பந்த் மாதிரி ஒரு எக்ஸ்ஃபேக்டர் பிளேயர் உள்ள வரது பெட்டராக இருக்கும். ஒரு லெஃப்ட் ஹேண்டர் த்ரோ இன் பண்ணுறது ஒரு, ஏன்னா டாப் ஆர்டர் முழுக்க ரைட் ஹேண்டர்ஸ் இருக்கிற சூழலில் ஒரு லெஃப்ட் ஹேண்டர் உள்ள வந்தால் ரொம்பவே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்றது நம்ம கருத்து. But team may think otherwise. Number 6ல் ஹார்திக் பாண்டியா, no changes. So அவர் ரீசெண்டாக T20 கிரிக்கெட்லேயே நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஃபார்மை கண்டிப்பாக ஒன் டே கிரிக்கெட்டில் கேரி ஓவர் பண்ணுவார். அண்ட் நம்பர் 7ல் அக்சர் பட்டேலா ரவீந்திர ஜடேஜாவா? எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் ஜடேஜா, இல்லை கரண்ட் ஃபார்ம் வைஸ் போனாங்கன்னா அக்சர் பட்டேல். ஸோ ஜடேஜாவும் ரீசெண்டாக ரஞ்சி கிரிக்கெட்லாம் நல்ல ஃபார்ம் காமிச்சிருக்காரு. வித் பால் பெட்டராகவே இருந்திருக்கிறாரு. ஸோ அந்த handy bowler. So as Axar Patel ரெண்டு பேருமே like to like players. So கண்டிப்பாக கண்டிப்பாக ரெண்டு பேரில் ஒருத்தர் ஆடுவாங்க. நம்பர் 8ல் வாஷி விளையாடுவார் அப்படின்ற ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்குது. வாஷி விளையாடுறாரான்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும். எஸ், ஆப்ஷன் இருக்குது கண்டிப்பாக. இந்தியன் கண்டிஷன்ஸில் கண்டிப்பாக 3 ஸ்பின்னரோட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்க சூழலில் வாஷி மாதிரி ஒரு ஆல்ரவுண்டர் நம்பர் 8ல் விளையாடுவார் அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்பர் 9, 10, 11 பொறுத்த வரைக்கும் அர்ஷதீப் சிங், முகமது ஷமி அண்ட் குல்தீப் யாதவ் கண்டிப்பாக இவங்க தான் விளையாடுவாங்க. இல்லை எங்களுக்கு ஒரு அடிஷனல் சீமர் வேணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்கன்னா ஹர்ஷித் ராணா இருக்கிறாரு, புதுமுக வீரர் ஒன் டே கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அவரை கொண்டு வராங்களான்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இல்லை எங்களுக்கு ஒரு அடிஷனல் ஸ்பின்னர் வேணும்னு யோசிச்சாங்க அப்படின்னு சொன்னால் வருண் சக்கரவர்த்தி இருக்கிறாரு, அவரை எடுத்துகிட்டு வராங்களா? T20 கிரிக்கெட்டில் அட்டகாசம் பண்ணினார். ஒன் டே கிரிக்கெட்லேயும் வந்து கொஞ்சம் கைவரிசையை காட்டுப்பா அப்படின்னு சொல்லி அவருக்கு வாய்ப்பு தராங்களான்றதையும் பொறுத்து தான் பார்க்கணும். ரெண்டு பேருமே KKR வீரர்கள். கம்பீர் யாரை தேர்ந்தெடுக்கிறார்? ரெண்டு பேர்ல நிச்சயமாக ஒருத்தருக்காவது ஒன் டே சீரீஸில் வாய்ப்பு கிடைக்கும்னு நம்பலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய பேக்கப் வீரர்களில் ஜெய்ஸ்வால் இருக்கிறார். ஜெய்ஸ்வாலுக்கு நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. ஏன்னா கேப்டனும் வைஸ் கேப்டனும் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதனால் கண்டிப்பாக அவர் ஓப்பனிங்க்கு கீழே நம்பர் 3, நம்பர் 4 மாதிரி கண்டிப்பாக ஜெய்ஸ்வால் விளையாட வைக்க மாட்டாங்க. ஸோ நிச்சயமாக ஓப்பனர் அப்படின்னு யோசிக்கும் போது கண்டிப்பாக கேப்டன் வைஸ் கேப்டன் சீல்டு தான் அந்த ஸ்பாட்டு. ஸோ அந்த ஜெய்ஸ்வால் கண்டிப்பாக பெஞ்ச் இந்த சீரீஸ் அப்படின்றது கிளியராக தெரியுது. ஸோ இப்படி இருக்கிற சூழலில் இந்திய அணி புவரான ஃபார்மோட இருக்கிற ரோஹித் அண்ட் கோலியோட உள்ள ஒன் டே கிரிக்கெட்குள்ளே அடி எடுத்து வைக்கிறாங்க. எப்படி புவரான ஃபார்மில் இருந்த ஸ்கையோடைய மோசமான ஃபார்ம் வந்து இந்தியன் டீமை இம்பாக்ட் பண்ணாமல் இந்தியன் டீம் அந்த சீரீஸை 4-1 ஜெயிக்க உதவியாக இருந்துச்சோ, அதே மாதிரி புவர் ஃபார்மோட இருக்கிற ரோஹித்தோடைய ஃபார்மும் இந்தியன் டீமில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்கும்னு நம்புவோம். இருந்தாலும் அது T20 cricket, இது ஒன் டே கிரிக்கெட். ஸோ வந்து நிறைய டைம் எடுத்து விளையாடணும், நிறைய விஷயங்கள் உள்ளுக்கு வரும், நிறைய அப்ளிகேஷன், நிறையா மேனிப்புலேஷன்ஸ், நிறைய விஷயங்கள் வந்து test of technique, test of temperament எல்லாமே உள்ளுக்கு வரும். ஸோ அப்படி இருக்கிற சூழலில் எந்த அணி பெட்டராக விளையாடுறாங்களோ கண்டிப்பாக அவர்கள் இந்த தொடரை ஜெயிப்பாங்க. சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு எக்ஸ்ட்ரா கான்ஃபிடன்ஸோட உள்ளே போவாங்க. ஸோ அதை நம்ம வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுடைய பிக் ஆஃப் பிளேயிங் 11, நீங்கள் ஒரு இந்தியன் டீம் செலெக்ஷன் பொசிஷனில் இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்குவாட்குள்ளே இருந்து உங்களுடைய பிளேயிங் லெவனாக எந்த செட் ஆஃப் பிளேயிங் லெவனாக வைப்பீங்க? உங்களுடைய விக்கெட் கீப்பர் சாய்ஸ் KL ராகுலா இல்லை ரிஷப் பந்தா? உங்களுடைய opening choice vice captain Shubman Killa இல்லை லெஃப்ட் ஹேண்டட் ஜெய்ஸ்வாலா? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம sports 11 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். நீங்களும் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து sports 11 குடும்பத்தோட இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.